அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சேனல் முழுக்க முழுக்க குர்ஆனையும் துவாக்களையும் அரபியில் எப்படி ஓதுறது அப்படின்னு தெரியாதவங்களுக்காக அமைக்கப்பட்டது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரபியோட அடிப்படை எழுத்துக்கள் என்னென்ன, அதை எப்படியெல்லாம் ஓதணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அரபி எழுத்துக்களை தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ எவ்வளோ முக்கியமோ அதே போல அதை சரியான முறையில் உச்சரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய எழுத்துக்களை திரும்ப திரும்ப கேளுங்க. கேட்டுட்டு அதன்படி உச்சரித்து பழகுங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹ, தால், ஸால், ரா, ஜ, சீன், ஷீன், சாத், லாத், துவா, லுவா, ஐன், கைன், ஃபா, காஃப், கேஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹ, ஹம்சா, யா.
இதுக்கு முந்தைய வீடியோவில் ஜபருடைய எழுத்துக்களை ஃபத்ஹாவுடைய எழுத்துக்கள்னு சொல்லணும். அதை எப்படிலாம் நம்ம உச்சரிக்கணும்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் கெஸ்ரா, அதாவது ஜேர் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு எழுத்துக்களுக்கு கீழே ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டிருக்கோம். அதுதான் நம்ம ஜேருடைய எழுத்துக்கள்னு சொல்லுவோம், ஜேர் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படிலாம் நம்ம உச்சரிக்கலாம்? பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் கெஸ்ரா இ, ப கெஸ்ரா பி, த கெஸ்ரா தி, ச கெஸ்ரா சி, ஜீம் கெஸ்ரா ஜி, ஹ கெஸ்ரா he, ஹ கெஸ்ரா he, ஹ கெஸ்ரா ஹி, தால் கெஸ்ரா தி, ஸால் கெஸ்ரா ஸி, ரா கெஸ்ரா ரி, ஜ கெஸ்ரா ஜி, சீன் கெஸ்ரா சி, ஷீன் கெஸ்ரா she, Saad கெஸ்ரா C, Lad கெஸ்ரா லி, துவா கெஸ்ரா துய், லாத் கெஸ்ரா லி, ஐன் கெஸ்ரா இ, கைன் கெஸ்ரா லி, ஃபா கெஸ்ரா ஃபி, காஃப் கெஸ்ரா கி, காஃப் கெஸ்ரா கி, லாம் கெஸ்ரா லி, மீம் கெஸ்ரா மீ, நூன் கெஸ்ரா நீ, ஹ கெஸ்ரா he, wow கெஸ்ரா we, யா கெஸ்ரா இ. இப்போ இந்த கெஸ்ராவுடைய எழுத்துக்கள், அதாவது இந்த ஜேரோட எழுத்து குர்ஆனுடைய வார்த்தைகளில் வரும்போது அதை எப்படி ஓதணும், எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Who ஃபி ல ஹுஃபில, who ஃபி ல ஹுஃபில, ஃபு தி ஹ ஃபுதிஹ, ஃபு தி ஹ ஃபுதிஹ, கு பி ல குபில, ஷுகில ஷுகில, ஷுகில ஷுகில, ஹுதிம ஹுதிம, ஃபுஹிம ஃபுஹிம, ஃபுஹிம ஃபுஹிம, உலிம உலிம, குதிப குதிப, குதிப குதிப, ذுபிஹ ذுபிஹ, ذுபிஹ ذுபிஹ, மு சி க முசிக்க, மு சி க முசிக்க. சு ரி ஃப சுரிஃப, சு ரி ஃப சுரிஃப. ரு ஃபி அ ருஃபி அ ருஃபி அ. ரு ஜி க ருசிக ருசிக. ரு பி த்வ ரூபித்வ ரூபித்வ. கு ஃபி ல குஃபில குஃபில. சு ஹி ப சுஹிப சுஹிப. Who மி ல ஹுமில ஹுமில. உ ஜி த உஜித உஜித. ஷு ரி ப ஷுரிப ஷு ரி ப ஷுரிப. து லி ப துலிப துலிப. ஹு தி ம ஹுதிம ஹுதிம. நு ஸ்வி ர நுஸ்விர நுஸ்விர. து ரி ச துரிச துரிச. Who G ப ஹுஜிப ஹுஜிப. து ஹி ந துஹின துஹின. லு பி ச லுபிச லுபிச. ஹு லி க ஹுலிக ஹுலிக. நு ஷி த்வ நுஷித்வ நுஷித்வ.
இந்த வார்த்தைகளை, இந்த எழுத்துக்களை நான் எப்படி உச்சரிக்கிறேனோ அதை போல் நீங்கள் சொல்லி பாருங்கள். தினம் தினம் அதுக்கு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஒதுக்குனா கூட போதும். நிச்சயமாக அந்த எழுத்துக்களையும் அதுக்கான அந்த குறியீடுகளும் உங்களுக்கு தெரிஞ்சாவே நீங்களாவே அந்த வார்த்தைகளை ஓத ஆரம்பிக்கலாம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மான் நிச்சயம் உதவி செய்வான். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.